வெளியிடப்படுகிறது. தமிழ்நாடு பொறியியல் கலந்தாய்வுக்கு இந்த ஆண்டு மொத்தம் பதிவு செய்த மாணவருடைய எண்ணிக்கை 3,02,374 பேர். அதில் பதிவு கட்டணம் செலுத்திய மாணாக்கருடைய எண்ணிக்கை 2,50,298. இந்த எண்ணிக்கை கடந்த ஆண்டை விட 40,645 கூடுதலாகும். இந்த ஆண்டு தரவரிசை எண் வழங்கப்பட்ட மாணாக்கருடைய எண்ணிக்கை 2,41,643. இந்த எண்ணிக்கை கடந்த ஆண்டை விட 41,775 கூடுதலாகும். இந்த ஆண்டு 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்று தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கான இடஒதுக்கீடு 7.5% 51,004 மாணாக்கர்கள் விண்ணப்பித்திருந்தார்கள். இதில் பள்ளிக்கல்வித்துறையால் வழங்கப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையில் 47,372 மாணாக்கர்களுக்கு தரவரிசை எண் வழங்கப்பட்டுள்ளது. இந்த எண்ணிக்கை சென்ற ஆண்டை விட 15,149 கூடுதலாகும். அதுபோல் இந்த ஆண்டு விளையாட்டு பிரிவு மாணாக்கர்களுக்கு விண்ணப்பித்தவர்களுடைய எண்ணிக்கை 5,885. அவர்களில் சான்றிதழ் சரிபார்க்கப்பட்டு 2,446 மாணாக்கர்களுக்கு தரவரிசை எண் வழங்கப்படுகிறது. இந்த கல்வியாண்டில் முன்னாள் இராணுவத்தினர் வாரிசுதாரர் பிரிவின் கீழ் 1,361 மாணாக்கர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகள் பிரிவின் கீழ் 473 மாணாக்கர்களுக்கும் தரவரிசை எண் வழங்கப்பட்டுள்ளது. 200க்கு 200 கட் ஆஃப் மதிப்பெண் எடுத்த மாணாக்கருடைய எண்ணிக்கை 145. அதில் சிறப்பம்சம் என்னவென்றால், தமிழ்நாடு அரசு தேர்வு வாரியத்தின் கீழ் படித்த மாணாக்கர்கள் 140 பேர் மற்றும் மற்ற தேர்வு வாரியத்தின் கீழ் படித்த மாணாக்கருடைய எண்ணிக்கை 5. வழங்கப்பட்ட தரவரிசை எண் குறித்த தகவல்கள், குறிப்புகள், கருத்துகள், கோரிக்கைகள், குறைநிறைகள் இருந்தால் அடுத்த 5 நாள்களுக்குள் விண்ணப்பிக்கலாம் என்ற தகவலும் வழங்கப்பட்டுள்ளது. 7.5% விடுபட்ட மாணவர்கள் அருகாமையில் உள்ள தமிழ்நாடு பொறியியல் மாணவர் சேர்க்கை மையத்தில் தன் பெயரை இணைத்துக் கொள்ளலாம்.
அதுக்கான கடைசி பக்கம்.
சிறப்பு பிரிவினருக்கான கலந்தாய்வு தேதி, சிறப்பு பிரிவினருக்கான கலந்தாய்வு தேதி 7/7/2025 முதல் 11/7/2025 வரை நடைபெறும். பொது பிரிவினருக்கான கலந்தாய்வு 14/7/2025 முதல் 19/8/2025 வரை நடைபெறும். துணை கலந்தாய்வு 21/8/2025 முதல் 23/8/2025 வரை நடைபெறும். முதல் 10 மாணாக்கருடைய விவரம் இப்பொழுது தரப்படுகிறது. தரணி வி, கடலூர் மாணவி, தரவரிசை எண் 1. 2 மைதிலி பி, சென்னை.
Sorry sir sorry.
திருத்தம், ஒரு திருத்தம். முதல் 10 ஏற்கனவே தரப்பட்டது 7.5 திருத்தம், அதை முழுமையாக தருகிறோம்.
முத பொது
மாநில அளவில் வழங்கப்பட்ட முதல் 10 தரவரிசையின் பட்டியல் தற்போது வாசிக்கப்படுகிறது.
இல்லை படிச்சிருக்கு, திருப்பி காமிங்க.
நோ ப்ராப்ளம். அதுக்குள்ள அந்த செய்தி உங்களுக்கு போயிடணும். இதை படிச்சிருந்தா ஈஸியான்னு பார்த்தேன். Okay, no.
படிச்சு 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 முடிச்சிடலாம். படிச்சு முடிச்சிடலாம். படிச்சு பிடிச்சி பண்ணிக்கலாம். கொஞ்சம் இது படிக்கிறதான் பொது படிக்கிறதான் ஜென்ரல். நல்லா
சகஸ்ரா ஜே, காஞ்சிபுரம் முதல் மாணவி.
சகஜ
கார்த்திகா இரண்டாவது மாணவி. அமலன் அன்டோ மூன்றா.
தெரியும். ஃபஸ்ட்லேருந்து சொல்லுது ஜென்ரல் ஃபஸ்ட். சகஸ்ரா
முதல் 10 இடங்களை பிடித்த மாணவருடைய மாணவர்களுடைய தரவரிசை பட்டியல் இப்பொழுது வழங்கப்படுகிறது. ஏற்கனவே 2 சொன்னது 7.5, அதில் திருத்தம் முழுமையாக உங்களுக்கு வழங்க இருக்கிறோம்.
7.5க்கு
சகஸ்ரா முதல் மாணவி, கார்த்திகா எஸ் இரண்டாவது மாணவி, காஞ்சிபுரம்.
5க்கு ப்ராப்ளம்
முழுமையாக தகவல் தருகிறோம். பெயர் வாசிக்கப்படும், முழு தகவல் உங்களுக்கு வழங்கப்படும்.
கொடுத்தலாம்.
கார்த்திகா நாமக்கல்,
நாமக்கல்.
அமலன் ஆண்டோ அரியலூர், நான்காவது கிருஷ்ணபிரியன் தாராபுரம், தீபா ஐந்தாவது தரவரிசை எண் கடலூர், ஆறாவது தீபிகா கடலூர், 7
பிரியன் தாராபுரம். தீபா. கடலூர். விஷால்
விஷல்ராம் திருப்பூர், 8 பவித்ரா திண்டுக்கல்,
பவித்ரா திண்டுக்கல்.
9 Subashree Tiruppur, 10 Kothai Kamatchi Tiruppur.
Subashree Kothai Kamakshi. அது
முழு விவரமும் முழு பட்டியலும் தற்போது உங்கள் அனைவருக்கும் வழங்கப்படும்.
7.5 படிச்சிருக்கேன். 7.5 கொடுமா.
7.5% இடஒதுக்கீடில் இடம் பிடித்த 10 மாணாக்கர் பட்டியல் இப்பொழுது. Dharani V Cuddalore, Mythili P Chennai, Muralidharan K Cuddalore, Vetrivel Tiruvannamalai, Pachaiyammal Tiruvannamalai, Akshaya Cuddalore, Nitish Chengalpattu, Rohit Salem, Harini Namakkal, Praveen Tiruvannamalai.
Tiruvannamalai, Nitish Chengalpattu, Rohit Praveen Tiruvannamalai.
தற்போது படித்த 10 மாணாக்கர்கள் 7.5% இடஒதுக்கீடில் முதல் 10 இடத்தை பிடித்தவர்கள்.
இதை மட்டும் ஃபோட்டோ காமிச்சிருங்க, அது மட்டும் ஃபோட்டோ காமிச்சிருங்க.
உட்காருங்க, பின்னாடி இடைஞ்சலா இருக்குங்க.
கொஞ்சம் உட்கார் உட்கார்.
தமிழ்நாடு மாணாக்கர் பொறியியல் சேர்க்கைக்கான